Tube Tamil வணக்கம். இஸ்ரேலிய படைகள் தென்புல காசாவில் இருந்து மக்களை வெளியேறும்படி அதிரடி உத்தரவு. என்னதான் நடைபெற்றது இஸ்ரேலுக்கு கேள்விக்குறி. இஸ்ரேலிய ராணுவ பேச்சாளர் இந்த தகவலை வெளியிட்டிருக்கின்றார். போர் முடிந்துவிட்டது, சமாதானம் வந்துவிட்டது, அடுத்து என்ன? காசாவை ஒரு அமைதி பூமியாகவும் உல்லாச பயணிகள் நகரமாகவும் மாற்றப் போகின்றோம் என்றும், காசாவில் இருக்கும் மக்கள் மத்திய கிழக்கிற்கு அல்லது ஆப்பிரிக்காவிற்கு வெளியேற வேண்டும் என்றும் டொனால்ட் ட்ரம்ப் கூறியதன் பின்னதாக ஏற்பட்டிருக்கின்ற புதிய போராக இருக்கின்றது. இஸ்ரேலிய விமானங்கள் இப்பொழுது ஆகாயத்தில் பறந்து இந்த துண்டுகளை வீசிக்கொண்டிருக்கின்றன. ரபா நகரத்தில் ஹமாஸ் அமைப்பு முனைப்பு பெற்று இருப்பதாக கூறுகின்றார்கள். நேற்று ஞாயிற்றுக்கிழமை கான் யூனிஸில் நடைபெற்ற தாக்குதலில் 18 பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். அதே போல வடபுல காசாவிலும் இஸ்ரேலினுடைய தாக்குதல்கள் நடைபெற்றிருக்கின்றன. இந்த நிலையில் காசாவில் அமைதியை ஏற்படுத்த போகின்றேன் என்று கூறிய டொனால்ட் ட்ரம்ப் இப்பொழுது எப்படி போர் உருவாகி இருக்கின்றது, அதை தடுப்பதற்கு அவர் என்ன செய்தார் என்ற கேள்விக்கு பதிலளிக்காமல் அடுத்த கேள்வியை கேட்டிருக்கின்றார். ரஷ்ய அதிபர் புட்டின் உக்ரைன் மீது தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கின்றார். அவரை கட்டுப்படுத்துவதற்கு யாருக்காவது திறமை இருந்தால் கட்டுப்படுத்துங்கள் பார்க்கலாம். இன்றிருக்கின்ற உலக தலைவர்களில் எவருக்கும் அந்த தகுதி கிடையாது, தன் ஒருவனை தவிர என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். தான் மூன்றாவது உலக மகா யுத்தம் வராமல் தடுக்கின்ற வேலையை செய்து கொண்டிருக்கின்றேன், போர் நிலை இப்பொழுது ஓரளவு கட்டுப்பாட்டில் இருக்கின்றது என்றும் சவுதி அரேபியாவில் மறுபடியும் பேச்சுக்கள் நடைபெற இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். ரஷ்ய அதிபர் புட்டின், உக்ரைனிய அதிபர் செலன்ஸ்கி இருவருடனும் தான் நட்பாக இருக்கின்றேன் என்றும், இந்த இரண்டு பேருடனும் நட்பாக இருக்கின்ற ஒருவன் இந்த உலகில் தன்னை விட்டால் வேறு யார் என்று கூறியிருக்கின்றார். இதற்கான காரணம் என்ன? அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டு வருகின்ற நிலையில் அமெரிக்காவிற்கு ஒருவர் அதிபராக வந்தால் உடனே ஓடி சென்று அமைதிக்கான நோபல் பரிசை வழங்கி நோபல் பரிசு தன்னை பெருமைப்படுத்திக் கொள்ளுகின்ற நிலையில் டொனால்ட் ட்ரம்பை மட்டும் புறந்தள்ளி வருகின்றார்கள். எனக்கு நோபல் பரிசு எடுப்பதற்கு தகுதி இல்லையா என்று தொடர்ந்து கேட்டு வந்த டொனால்ட் ட்ரம்ப் இப்பொழுது இந்த அமைதி பேச்சுக்களை காரணம் காட்டி தனக்கு அமைதிக்கான நோபல் பரிசை எடுப்பதற்கான முயற்சியில் இறங்குவார் என்றே எதிர்பார்க்கப்படுகின்றது. அதேவேளை ரஷ்யா உக்ரைன் மீது மோசமான தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கின்றது. 1580 குண்டுகள் வீசப்பட்டிருக்கின்றன. 1100 ட்ரோன்கள் தாக்குதலை நடத்தி இருக்கின்றன. 15 ஏவுகணைகள் தாக்கி இருக்கின்றன. டொனால்ட் ட்ரம்பினுடைய அமைதி பேச்சு ஆரம்பித்ததன் பின்னதாக நடைபெற்ற சம்பவங்கள் இதுவாகும். 1,02,000 வரையிலான வெளிநாட்டு கொம்பினன்ட்கள் பூட்டிய குண்டுகள் தாக்கி இருக்கின்றன. இவற்றை ரஷ்யாவிற்கு வழங்கியது யார்? சர்வதேச தடைகள் இருந்தாலும் ரஷ்யாவிற்கான கொம்பினன்ட்களை வழங்கி கொண்டிருப்பதில் சீனா முக்கிய பாத்திரம் வகிப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் அமெரிக்காவினுடைய தூதுக்குழுவில் இருந்த ஸ்டீவ் விட்கோவ் பிரிட்டன் பிரதமரை கேலி செய்திருக்கின்றார். பிரிட்டன் பிரதமர் 30 நாடுகளை ஒன்று சேர்த்து என்ன செய்ய போகின்றார் என்று கேட்டிருக்கின்றார். இந்த 30 நாடுகளை சேர்ந்தவர்களும் ஒவ்வொரு வின்ஸ்டன் சர்ச்சிலாக மாற வேண்டும். இவர்களில் யார் வின்ஸ்டன் சர்ச்சில் என்பது கேள்வி. ஏனென்றால் வின்ஸ்டன் சர்ச்சில் இரண்டாவது உலக மகா யுத்தத்தை வெற்றிகரமாக நடத்திய ஒரு தலைவர். அவருடைய ஆளுமைக்கு முன்னால் இவர்கள் ஒருவரும் நிற்கவே முடியாது என்பது ஸ்டீவ் விட்கோவ் கூறிய கருத்தாகும். அதேவேளை இவர்கள் 30 நாடுகளும் ஒன்றாக சேர்ந்து யாருக்கு எதிராக போரிடப் போகிறார்கள்? ரஷ்ய அதிபர் புட்டின் என்ன ஹிட்லரா? இல்லையே, அவர் மிகவும் நல்லவர் என்றும் கூறியிருக்கின்றார். எனவே நல்லவருக்கு எதிராக எதற்காக படை திரட்ட வேண்டும் என்பது அவருடைய கேள்வி. ரஷ்ய அதிபரை ஒரு சர்வாதிகாரி என்று அமெரிக்காவினுடைய அதிபர் ஜோ பைடன் கூறியதை ஸ்டீவ் விட்கோவ் வசதியாக மறந்திருக்கின்றார். அமெரிக்காவினுடைய F-35 விமானத்தை வாங்கிய நாடுகளுக்கு மிகப்பெரிய ஆபத்து அதனுடைய கில்லிங் சுவிட்ச் என்று கூறப்படுகின்ற படுகொலை சுவிட்ச் அமெரிக்காவின் கையிலேயே இருக்கின்றது. இந்த விமானத்தை வைத்து வெற்றி பெற வேண்டுமாக இருந்தால் அந்த சுவிட்சை தாமே பயன்படுத்தக்கூடிய நிலை விமானிக்கு இருக்க வேண்டும். இல்லையேல் விமானி களத்தில் மாட்டிக்கொள்ள வேண்டி வரும். இதனால் இந்த விமானம் எங்கு சென்று ஆபத்தில் மாட்டப் போகின்றதோ என்று வாங்கிய நாடுகளுக்கு வயிற்று கலக்கம் ஏற்பட்டு இருக்கின்றது. 2500 F-35 போர் விமானங்களை அமெரிக்கா விற்பனை செய்ய திட்டமிட்டு 500 விமானங்களை இதுவரை விற்பனை செய்துவிட்டது. இதேவேளை அமெரிக்காவிற்கும் பிரச்சனை ஏற்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. இந்த விமானத்தின் முக்கிய பாகங்கள் 8 நாடுகளில் உற்பத்தியாகி இருக்கின்றன. Britain, Holland, Italy, Canada, Australia, Norway, Denmark ஆகிய நாடுகளில் இதற்கான பல்வேறு வகையான கொம்பினன்ட்களை உற்பத்தி செய்திருக்கின்றன. இந்த விமானத்தின் உட்புறம் மட்டுமல்ல, வெளிப்புறம் முழுவதும் இந்த கொம்பினன்ட்கள் பூட்டப்பட்டிருக்கின்றன. ராடரினால் இந்த விமானத்தை கண்டுபிடிக்க முடியாத வகையில் அவை செய்யப்பட்டிருக்கின்றன. இந்த உற்பத்திகள் எல்லாம் இப்பொழுது அமெரிக்கா இழக்க வேண்டிய நிலையில் இருக்கின்றது. இந்த நாடுகள் அமெரிக்காவினுடைய விமானத்தை வைத்து தமக்கு ஏற்ற வகையில் அதை மாற்றி அமைத்து புதிய கோணத்தில் செல்ல முயன்றால் அமெரிக்காவினுடைய மைய கட்டுப்பாட்டை அமெரிக்கா இழந்துவிடும். இதனால் இருதரப்பிற்கும் இடையே இருக்கின்ற சிக்கல் F-35 போர் விமானத்திற்கு பெரும் பிரச்சனையாக மாறி இருக்கின்றது. இந்த நிலையில் F-35B என்கின்ற விமானத்தை அவர்கள் கொண்டு வர விரும்புகின்றார்கள். இதை கொள்வனவு செய்வதை நிறுத்துவோம் என்று ஜெர்மனி, பெல்ஜியம், சுவிஸ், போர்த்துகல் போன்ற நாடுகள் முடிவு செய்திருக்கின்றன. இதனால் F-35 என்பது எதிரிகளுடன் போரிடுவதை தவிர தமக்குள்ளேயே விற்பனை செய்வதற்கு முதல் போருக்கு வந்துவிட்டது என்பது கவனிக்கத்தக்கது. இந்த விமானத்தில் 26 வேறுபட்ட அலுமினியம் கொம்பினன்ட்கள் இருக்கின்றன. மேலும் 84 கொம்பினன்ட்கள் பலவித வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றன. இவற்றை எல்லாம் தனியே அமெரிக்கா மட்டும் உற்பத்தி செய்யவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஹைப்பர் அட்வான்ஸ் விமானம் இப்பொழுது பெரும் தடுமாற்றத்தில் நிற்கின்றது. 2024ஆம் ஆண்டு அமெரிக்காவில் இருக்கின்ற ஆயுதங்களை 64% வாங்கிய ஐரோப்பிய நாடுகள் இனி அமெரிக்காவை தவிர்ப்பதற்கு முயற்சி எடுத்திருக்கின்ற நிலையில் அந்த முடிவை எடுப்பதற்கான காரணத்தை உருவாக்கி இருப்பது F-35 போர் விமானம்தான். F-35 போர் விமானம் மூலமாக மிகப்பெரிய வருமானத்தை உழைக்க திட்டமிட்டிருந்த அமெரிக்கா அதே விமானத்தினால் தன்னுடைய வருமானங்களை இழக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இது இப்பொழுது புதிய நெருக்குவாரமாக ஏற்பட்டிருக்கின்றது. ஐரோப்பிய ஒன்றியம் 800 பில்லியன் யூரோக்களையும் பிரிட்டனுடைய 100 பில்லியன் ஸ்டேர்லிங் பவுண்ட்ஸ்களையும் ஒன்றிணைத்து இப்பொழுது ஐரோப்பிய தொழிற்சாலைகளில் ஆயுதங்களை உற்பத்தி செய்ய ஆரம்பித்திருக்கின்றன. உக்ரைனில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போர் F-35 போர் விமானம் இல்லாமலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. காசாவிலும் உக்ரைனிலும் நடைபெற்ற போர்கள் புதியதொரு விடயத்தை உலகிற்கு காட்டியிருக்கின்றன. அதாவது அதிகமான ஏவுகணைகளில் பொருத்துகின்ற கிரனைட்டுகளை உருவாக்குவோமாக இருந்தால் ஒரு மணி நேரத்திற்கு எத்தனை கிரனைட்டுகளை வீசுகிறோம் என்பதை பொறுத்து எதிரி நாடு அழிந்து கொண்டிருக்கும். எனவே முதலாம் இரண்டாம் உலக மகா யுத்தத்தை போல படைகள் நேருக்கு நேர் மோதிக்கொள்ளாமல் பெருந்தொகையான ஆயுதங்களை எதிர்நாட்டில் வெடிக்க வைப்பதன் மூலமாக போரின் வெற்றியை திசை மாற்றலாம். கடைசியில் ஆயுத களஞ்சியம் பற்றி போன நாடு போரில் தோற்க வேண்டி வரும் என்பதுதான் போரின் வியூகமாக இருக்கின்றது. 24 மணி நேரமும் ரஷ்யாவில் தொழிற்சாலைகள் ஆயுதங்களை உற்பத்தி செய்வதும், அமெரிக்கா அந்த வேகத்தை அடையாமல் இருப்பதும், ஐரோப்பா அடையாமல் இருப்பதும் தவறுகளாக இருக்கின்றது. இந்த தவறுகளை மாற்றி அமைத்து ரஷ்யாவிற்கு ஈடாக அதிக ஆயுதங்களை உற்பத்தி செய்தால் இப்பொழுது போரை வெல்லலாம் என்கின்ற ஒரு புதிய காலத்தில் நிற்பதனால் F-35 அல்லது F-47 தேவையில்லை என்கின்ற நிலை நோக்கி உலகம் நகர்ந்திருக்கின்றது. மேலும் F-35 யுத்த களத்தில் பரிபூரணமான ஒரு வெற்றியை தருமாக இருந்தால் காசாவில் இருக்கின்ற இஸ்ரேலினுடைய பணைய கைதிகளை மீட்டிருக்கலாம். ஆகவே F-35 என்பது ரஷ்யாவினுடைய S-400 போல பலவீனங்கள் கொண்டதுதான் என்பதனுடைய அடையாளமே இந்த கருத்து முரண்பாடுகளாக இருக்கின்றதா என்பதை வரும் நாட்களே வென்றுரைக்க வேண்டும். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.